வணக்கம். இன்றைய mukkiya seithigal. நீட் தேர்வு எழுதுவதற்கான அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களின் திருத்தம் மேற்கொள்வதற்கு நாளை கடைசி நாள் என்று தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. ஐந்தாம் கட்ட பிரச்சாரத்தை தென் தமிழ்நாட்டின் கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் நாளை தொடங்குவதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் போலீஸ் தபால் வாக்கு செலுத்த மூன்று இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் இன்று முதல் பதிமூன்றாம் தேதி வரை செலுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். காரைக்குடியில் நாளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நடத்த இருந்த ரோட் ஷோ நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை ஐம்பது காசுகள் குறைந்து எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சென்னையில் இன்று மின்சார ரயில்கள் ஞாயிறு கால அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இன்று பெங்களூர் மற்றும் மும்பை அணிகளுக்கு இடையிலான I P L போட்டிகள் நடைபெற உள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை வசந்த திருவிழா ஏப்ரல் பதினான்காம் தேதி துவங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வேட்பாளர்கள் பெயர் மற்றும் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கப்பட்டுள்ளது. இன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ரம்ஜான் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கோடை விடுமுறையொட்டி பயணிகளின் வசதிக்காக சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு மேற்கண்ட இந்த நாட்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி நெல்லையில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக ராகுல் காந்தி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி திருக்கோவிலில் நடைபெற இருக்கும் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு தரிசிப்பதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. இன்று ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர் மருத்துவமனையில் புறநோயாளிகள் சிகிச்சை பிரிவு இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாயிலிருந்து ஹவாலா முறையில் இருநூறு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு கொண்டு வர முயன்ற நபர் சென்னை விமான நிலையத்தில் சிக்கியுள்ளார். தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக நாளை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று தென் தமிழகம், டெல்டா மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி எலான் மஸ்க் அவர்கள் இந்தியா வருகை தர உள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் தரப்பில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு தினத்தன்று தமிழகத்தில் உள்ள தியேட்டர் ஊழியர்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை தொகுதி பாஜக வேட்பாளர் தேவநாதன் அவர்களின் மீது ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக காங்கிரஸ் புகார் அளித்துள்ளது.
இன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் தமிழகத்தில் அரசு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ரம்ஜான் மற்றும் வார விடுமுறையொட்டி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் இதுவரை மூன்று கோடியே அறுபது லட்சம் பூத் ஸ்லிப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்று தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற ரோட் ஷோ நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அது குறித்து எக்ஸ் தளத்தில் சென்னை என் மனதை வென்றது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் சந்திரயான் மூன்று குழுவிற்கு அமெரிக்காவின் விண்வெளி ஆய்விற்கான உயரிய விருது அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.